ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் தமிழர்களுடைய பெருமையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரிட்டிஷ் ராஜ்யத்தை சேர்ந்தவங்க தங்கள் கடற்படை மூலமாகவே பல்வேறு நாடுகளுக்கு போய் வியாபாரம் மூலயமா அந்த நாட்டை அடிமைப்படுத்தி தங்களுடைய ராஜ்யத்தை விரிவாக்கினாங்க. தற்போது அனைத்து நாடுகளிடமும் அவர்களுக்கென கடற்படை இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா உலகிலேயே வலிமையான கடற்படை தமிழர்களிடம்தான் இருந்தது. தமிழ் ஆட்சியாளர்களின் கடற்படை துருப்புகள் கடலின் கடவுள் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்குது. Ilangai, Indonesia, Burma, Thailand, Cambodia, Vietnam, மாலத்தீவு, சிங்கப்பூர் இந்த நாடுகளில் தமிழர்களின் கடற்படையின் செல்வாக்கு இன்னும் காணப்படுது. இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாடு மற்றொரு நாடு நடத்தும் சர்ஜிக்கல் தாக்குதலுக்கு முதன் முதல்ல விதை போட்டது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தான். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே சோழர்கள் கடல் கடந்து பிற நாடுகள் மீது சர்ஜிக்கல் தாக்குதலை நடத்தினாங்க. சர்ஜிக்கல் தாக்குதல் அப்படின்னாக்க குறிப்பிட்ட இடத்தை மட்டும் தாக்குதல் அப்படின்னே பொருள்படும். கடற்படை தாக்குதல் எப்படி நடந்திருக்குதுன்னா, இந்திய வரலாற்றில் சோழ மன்னர்கள், குறிப்பாக முதலாம் ராஜராஜ சோழன் மற்றும் முதலாம் ராஜேந்திர சோழன் இராணுவ கடல்சார் திறனை கட்டி எழுப்புவதில் முன்னோடியாக விளங்கியிருக்கிறாரு. அவர்களின் முதன்மையான கட்டிடக்கலை இந்தியாவில் தொடர்ச்சியான பயணங்களின் மூலமாக கட்டப்பட்டிருக்குது. வடக்குல ஓத்ரா விசையா, அதாவது ஒரிசா, கோசலா மற்றும் தண்டபுக்தி அதாவது மிட்னாப்பூர் வழியாக இந்தோ கங்கை சமவெளி வரை ஆழமாக போயிருக்குது. மேற்கு நோக்கிய படையெடுப்பின் போது மலபார் கடற்கரையில சேர சாம்ராஜ்யங்களின் தோல்வியை கண்ட பிறகு வெங்காவில் இருந்து, அதாவது கிழக்கு வங்காளத்துல இருந்து சாளுக்கியர்களின் தோல்வி மற்றும் அவர்களின் முக்கியமான கோட்டைகளை கைப்பற்றியதின் மூலயமா தக்கான பீடபூமிக்குள் நன்றாக சென்றது. சோழர்கள் அரபிக்கடலை நோக்கி விரிவடைந்து லட்சத்தீவுகள், மாலத்தீவுகள், தீவு கூட்டங்களை ஆக்கிரமிச்சாங்க. அவை வந்து பண்டைய இந்திய பெருங்கடலின் வர்த்தக வழிகளில் அமைந்திருந்தது. அவர்கள் பல்வேறு சிங்கள ராஜ்யங்களை தாக்கி இலங்கைக்குள்ள அடுத்தடுத்து தெற்கு நோக்கி நகர்ந்தாங்க. இந்த தொடர்ச்சியான படையெடுப்புகள்ல ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தென்கிழக்கு ஆசியாவில் சுமத்ரா, இந்தோனேஷியா மற்றும் மலேசியாவில் நடந்த கடற்படை தாக்குதல் சோழ மன்னன் முதலாம் ராஜேந்திர சோழனின் அதிகாரத்தை வெளிப்படுத்தியது. முதலாம் ராஜேந்திர சோழன் இந்தியாவில் வலுவான அரசியலும் இராணுவ அதிகாரத்தையும் வைத்திருந்தவர். முதலாம் ராஜேந்திர சோழனின் கீழ் சோழ பேரரசு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மலாய் தீபகற்பம் மற்றும் கிழக்கு தீவு கூட்டத்தின் மீது கணக்கிட முடியாத ஆதிக்கத்தை கொண்டிருந்தது. தென்கிழக்கு ஆசியாவில் பெரும் பயணத்தின் வெற்றியானது சோழ மன்னர்களின், குறிப்பாக முதலாம் ராஜராஜன் மற்றும் அவரது மகன் ராஜேந்திர சோழன் ஆகியோரின் நிலையான மற்றும் ஆக்கிரமிப்பு கடல் வணிக கொள்கையின் விளைவாக தான் நடந்தது. ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு பருவமழை இரவுல இந்தோனேஷியாவின் பதினாலு கடற்படைகள் ஒரே நேரத்தில் தாக்கப்பட்டிருக்குது. தாக்குதல் நடத்தியவர்கள் யானைகள் மற்றும் இயந்திரங்களை சுமந்து செல்லக்கூடிய பெரிய கப்பல்ல வந்திருக்காங்க. நெருப்பு எரியும் கல்லை தூக்கி எறியும் இயந்திரம் கூட அதுல இருந்தது. இந்த தாக்குதல் பாத்தீங்கன்னா ஸ்ரீ விஜய் வம்சத்தின் அப்போதைய மன்னரான விஜய் துங் வர்மாவை தோற்கடித்து கைது செய்தது. விஜய் துங் வர்மா தனது கடல் வர்த்தகத்தை ஒப்படைத்த பின்னரே விடுவிக்கப்பட்டாரு. அவர் தனது மகளை தன்னை தாக்கிய ராஜாவுக்கே திருமணம் செய்து கொடுக்க வேண்டியிருந்தது. முதலாம் ராஜேந்திர சோழன் இலங்கை, மாலத்தீவு, மலேசியா மற்றும் தெற்கு தாய்லாந்தையும் இதே போல கைப்பற்றினாரு. சோழர்கள் தாய்லாந்து மற்றும் கம்போடியாவின் கெமர் பேரரசிடம் இருந்து கூட வரி வசூலிச்சிருக்காரு. அவரது கடற்படையின் உதவியுடன் சோழ வம்சமும் சீனாவிற்கும் தனது தூதர்களை அனுப்பியது. சோழர்களின் கடற்படையின் வெற்றி பிரச்சாரத்தால ஒரு காலத்துல வங்காள விரிகுடா முழுவதும் சோழர்களின் ஏரி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருக்கு.